ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோ வீட்ல இருந்து கிளம்பிட்டு இருக்காரு அவரோட ரூமுக்கு போறதுக்காக. அப்ப ஹீரோவோட அம்மா நீ இங்கே இருக்கலாம்ல, நம்ம எல்லாரும் ஹாப்பியா இருக்கலாம்னு எவ்வளவோ சொல்லியும் ஹீரோ இல்ல என்னால முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இது என்னோட முடிவுமா, நீங்க அதுல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இதனால ஹீரோட அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஹீரோட அப்பா பரவாயில்ல நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவங்க அப்பாவோட ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஜக்கு சொல்றா, பார்லர்ல ஒர்க் பண்ணி கையெல்லாம் ரொம்பவே வலிக்குதுடி, பேசாம ஸ்கூல் ஸ்டூடெண்டாவே இருந்திருக்கலாம், எவ்வளவு ஜாலியா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரெமோ அங்க தானே ஒர்க் பண்றான். சோ ரெமோ பத்தி உங்க அப்பா கிட்ட கேட்டதும் அவன் ரொம்பவே பொறுப்பாயிட்டாமா, இப்ப கூட ஹோட்டலுக்கு தேவையான திங்ஸ் தான் வாங்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஜில்லு ஒரு விஷயத்த சொல்றா, ஏ உனக்கு தெரியுமாடி ஸ்கூல்ல ரீயூனியன் வைக்க போறாங்களா, அதுவும் ரீயூனியனுக்கு வர எல்லாருமே அவங்களுடைய ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு வரணுமா, எவ்வளவு ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் பயங்கரமா எக்ஸைட்மெண்ட் ஆறாங்க. அப்ப கூட நம்ம ஹீரோ கூட ஸ்கூல் ட்ரெஸ்ல அழகா இருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கிண்டல் பண்றாங்க, ஏ இங்கேயும் ஹீரோ தானா அப்படின்னு சொல்லி. உடனே வேகமா ஹீரோயின் அங்க இருந்து கிளம்பி ஹீரோ கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஹீரோ ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் போட முடியுமா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாரு. இதே விஷயத்த ஹீரோட அம்மா கிட்டயும் ஹீரோயின் சொல்றாங்க. அவங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆறாங்க. ஆஹா ஜாலியா இருக்கும்ல, நாங்கெல்லாம் இந்த மாதிரி ரீயூனியன் எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, ஜாலியா போயிட்டு வாங்க, நான் கூட பிளைண்ட் டேட்ல தான் ஹீரோட அப்பாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோயின் ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு செமையா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஹீரோவை ஸ்கூல் லைஃப்ல பார்த்தாங்க இல்லையா, அந்த எல்லா விஷயங்களும் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. அது அவங்க ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்ண வைக்குது. அதுக்கப்புறம் இவங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க, ஏன்டி இவ்வளவு லேட்டு, உனக்கு எவ்வளவு டைம் கால் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்க அதுக்கு ஹீரோயின், ஏய் நான் போனை கொண்டு வரலடி, ஹீரோட அம்மா தான் போனை வீட்டுல வச்சுட்டு போன்னு சொன்னாங்க, அவங்க ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டைம் ஹீரோ அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏ ஹீரோ வந்திருக்காண்டி, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க போறாங்க. ஹீரோ கிட்ட நீ வரமாட்டேன்னு சொன்ன வந்துட்ட அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே போன் வெளியே போன எடுத்துட்டு போக மாட்டியா, அம்மா முக்கியமான வேலையா வெளியே போறாங்களாம், உங்ககிட்ட சாவி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க இருந்து கிளம்ப ஹீரோயின் வந்ததும் வந்துட்டா கொஞ்ச நேரம் உட்கார அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணிட்டு இருக்க அந்த டைம் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க வந்துடுறாங்க. ஹீரோ கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஹே இப்ப ஹீரோயின் தானே, இவ்வளவு நீ ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களா, இவதான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்க ஹீரோ அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆமா ஆமா இவதான் நல்லாவே படிக்க மாட்டாளே, இவள எப்படி நம்ம ஹீரோ லவ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் இதை கேட்டு டென்ஷன் ஆகி அங்க இருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் என்னடா காலேஜ்ல மேஜர் சப்ஜெக்ட சூஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க ஹீரோ இன்னும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க பார்ட்டி எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது, மியூசிக் எல்லாம் வைக்கிறாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் ஹீரோ எங்கன்னு தேடி பார்க்கும்போது ஹீரோ அங்க இல்ல. அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பி வராங்க. ஹீரோக்கு என்ன ஆச்சு, ஃப்ரெண்ட்ஸ பார்த்தா கூட அவன் சந்தோஷமாவே இல்லையே, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க பஸ்ல. அப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. அவர் வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம் அவர் சில விஷயத்த நினைச்சு பாக்குறாரு. அவங்க அப்பா பிசினஸ் வந்து டேக் ஓவர் பண்ண சொல்றாரு. இந்த பக்கம் ஹீரோயின் டாக்டர் ஆக சொல்றா. சோ நமக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த டைம் ஹீரோயின் அங்க வராங்க. ஹீரோவை பார்த்து ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏதாவது பிரச்சனையா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, எப்பயுமே கஷ்டத்தை யார்கிட்ட சொன்னாதான் சரியாகும் அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றாரு, நான் மெடிக்கல் படிக்க போறேன், இதை சீக்கிரட்டா வச்சுக்கோ, யார்கிட்டயும் சொல்லாத, முக்கியமா என் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், சீக்கிரட்டை ஏன் கிட்ட சொல்லிருக்கானா, அப்ப நான் எவ்வளவு ஸ்பெஷல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோ வீட்டுக்கு போறாரு. அங்க அவங்க அப்பாவுக்கு வந்து மெடிக்கல் செக்அப் பண்ணிருக்காங்க. சோ அந்த ரிப்போர்ட் எல்லாம் பாத்துட்டு இருக்காரு. அதுல ஸ்ட்ரெஸ் லெவல், பிபி லெவல் எல்லாமே ரொம்பவே அதிகமா இருக்கு. அதை பார்த்ததும் ஹீரோ, அப்பா உங்க உடம்பு நல்லபடியா கவனிச்சுக்கோங்க, உங்க ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்ல ஹீரோட அப்பாவும் இதேதான் அந்த டாக்டரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சொல்லிட்டு காட்ட கிச்சன்ல ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டா சமைச்சிட்டு இருக்காரு. ஹீரோயின் பார்த்து நினைக்கிறாங்க, நாம இங்க வந்திருக்கோம், அதை கூட கண்டுக்காம அவன் சமைச்சிட்டு இருக்கான், முன்னாடி மாதிரி எல்லாம் வெயில ரொம்பவே பொறுப்பு வந்துருச்சு போல அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெமோ சூப்பரா சமைச்சு ஹீரோயினுக்கு கொடுக்குறான். ஹீரோயினும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்ல, இரு இரு இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெமோ அங்க போய் எடுக்க போறாரு. அப்பதான் ஹீரோயினுக்கு புரியுது நம்ம ரெமோவை எவ்வளவு அவாய்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லி. அப்புறம் ஹீரோயின் ஐஷு கிட்ட போயிட்டு 10th anniversary நடக்க போகுது இல்லையா டென்னிஸ் கிளப்ல, அதை பத்தி கேட்க அதுக்கு ஐஷு இல்ல இல்ல எனக்கு அந்த மாதிரி எல்லாம் வரதுக்கு இஷ்டம் இல்ல, எனக்கு அந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூடி கூடி பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, உனக்கு தான் பிடிக்குமே, எனக்கு பதிலா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அதுக்கப்புறம் மெதுவா, ஆமா நீ மேஜரை சூஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க உடனே ஐஷு என்ன திடீர்னு ஏமான ஒரு அக்கறை அப்படின்னு கேட்க ஹீரோயின் சொல்றாங்க, இல்ல நீ ஹீரோ என்ன எடுக்க போறாரோ அதுதான் நீ எடுக்க போறியோன்னு கேட்கலாம் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஐஷு, ஹே என்னன்னா உன்ன மாதிரி நினைச்சியா, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அவ என்ன சூஸ் பண்றா அதுதான் நானும் படிக்கணும்னு ஒண்ணும் கிடையாது, எனக்கு தனியா ஒரு விஷ் இருக்கு, எனக்கு என்ன தனியா ஒரு லைஃப் இருக்கு, எல்லாத்தையும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. உடனே ஹீரோயின் இவ சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நம்மள அசிங்கப்படுத்துறாளே, பட் அவ சொன்னதும் கரெக்ட் தான், நான் ஹீரோ தான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ மீட் பண்ண போறாங்க. ஹீரோ கிட்ட ஹீரோயின் எல்லாரும் உங்க லைஃப்ல என்னென்ன ஆக போறாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரெமோ ஷெஃப் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த பக்கம் ஐஷு அவளோட பிளான் ரெடி பண்ணிட்டா, ஜில்லும் ஜக்கும் கூட அவங்க பிளான ரெடியா வச்சிருக்காங்க அப்படின்லாம் கேட்க உடனே ஹீரோ இப்ப என்ன நான் என்ன பண்ண போறேன்னு கேட்க போற அதானே, சரி அதெல்லாம் விடு, நீ என்ன பண்ண போற அப்படின்னு ஹீரோயினை பார்த்து கேட்க அதுக்கு ஹீரோயின் நானா இப்ப நீ டாக்டர் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் அதே ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் ஆயிடுவேன், உன் கூடயே இருப்பேன். ஒருவேளை நீ பைலட் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் அங்கேயே ஏர் ஹோஸ்டஸா சேர்ந்துருவேன், நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ அங்கேயே வந்து என்ன தொல்லை பண்ண போற, இங்க பாருமா உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ பண்ணு, நான் என்ன பண்றேன்னு பார்த்து பண்ணாத அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோக்கு உங்க அப்பா கிட்ட இருந்து கால் வருது. சோ உங்க அப்பா மீட் பண்ண போறாரு. அவங்க அப்பா நீ என்ன டாக்டருக்கு படிக்க போறியாமே உண்மையாவா அப்படின்னு கேட்க ஹீரோவும் ஆமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பா செமையா கோவப்படுறாரு. என்கிட்ட கேட்காம நீ எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே இங்க பாருங்கப்பா எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு, உங்க பிசினஸ் இடத்துல என்னால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே உங்க அப்பா என்னோட கம்பெனிக்கு அடுத்த வாரிசா நீ தான் இருக்கணும், வேற யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிற டக்குன்னு இருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருது. பதறி போய் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கறாங்க. அங்க ஹீரோயினோட அப்பாவும் வந்துடுறாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, இவ்ளோ பெயின் அவன் எப்படிதான் தாங்கிட்டு இருந்தானோ. உடனே ஹீரோட அம்மா டாக்டர் ஒன்னும் பிரச்சனை இல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோட அப்பாவும் கவலைப்படாதம்மா இங்க இருக்க எல்லா டாக்டருமே நல்லா பாப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோயின் ஹீரோட அம்மா கிட்ட நான் வீட்டுக்கு கிளம்புறேன், ஹீரோட தம்பி வேற வீட்டுல தனியா இருப்பான், நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவோட அம்மாவும் கரெக்ட் தாமா நீ போ அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ கிட்டயும் நீயும் போடா நாளைக்கு காலைல வா அப்படின்னு சொல்ல ஹீரோவும் அங்க இருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில டாக்டர் கிட்ட போய் ஹீரோ பேசுறாரு. அப்ப டாக்டர் உங்களோட அப்பாக்கு இப்ப சிவியரா எதுவும் கிடையாது, ஃபர்ஸ்ட் அவரு கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாச்சும்னா பாத்துக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. சோ ஹீரோ உங்க அப்பா பக்கத்துக்காக வராரு. அங்க வந்து பார்த்தா இவங்களோட கம்பெனியோட மேனேஜர் அங்க வந்துட்டு எல்லா டீடைல்ஸும் காமிச்சிட்டு இருக்காரு.
இதனால ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வருது. அம்மா எதுக்குமா அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா ஏதோ முக்கியமான விஷயமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் டக்குன்னு ஹீரோட அப்பாவுக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வருது. அப்புறம் டாக்டர் எல்லாம் வந்துட்டு அவர் நார்மல் ஆயிடுறாரு. அப்புறம் ஹீரோட அம்மா சொல்றாங்க, ஆபீஸ்ல நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்குப்பா, நம்ம கிரியேட் பண்ண கேம் இன்னும் லான்ச்சே ஆகல, அதுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த டெவலப்பர் இங்க இருந்து போயிட்டான், இதனாலே உங்க அப்பா ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுறாங்க. உடனே ஹீரோ, கவலைப்படாதீங்கம்மா, நான் இதுக்கப்புறம் ஆபீஸ் போறேன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல பட் இருந்தாலும் நான் கத்துக்கிறேமா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் ஹீரோவோட அம்மா வீட்டுக்கு வந்து எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு ஹீரோயின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ ஸ்கூலுக்கு போக மாட்டாரு, ஆபீஸ்க்கு தான் போவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீ தான் என்னோட ரெண்டு பசங்களையும் பாத்துக்கணும், தனியா இருக்க போறீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. ஹீரோவும் ஆபீஸ்க்கு கிளம்பி போறாரு. அங்க போய் பார்த்தா எல்லாரும் ஏனா தரணும்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப மேனேஜர் அங்க வந்து ஹீரோவை எல்லார்கிட்டயும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாரு. அப்ப எல்லாரும் ஹீரோட ஐக்கியூ பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் மேனேஜர் பண்டுலா நிறைய ஃபைல கொண்டு போய் ஹீரோ கிட்ட கொடுத்து இருக்கு நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. ஹீரோவும் எல்லாத்தையும் பாக்குறாரு. மேனேஜர் கிட்ட லாஸ்ட் இயரை விட இந்த இயர் ரொம்பவே ப்ராஃபிட் கம்மியா வந்திருக்கு, இப்படியே போனா நம்ம கம்பெனி டேஞ்சர் ஜோனுக்கு தான் போகும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. வீட்டுல ஹீரோயின் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தீச்சு வச்சிடுறாங்க. அப்ப ஹீரோட தம்பி, எதுக்கு நீ சமைக்கிற, பேசாம ஹோட்டல்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயின், ஏன் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி நீ ஹாஸ்பிட்டல் போனது பத்தாதா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் சமைக்கிறேன் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஷ்ஷையும் கொண்டு வந்து டேபிள் மேல வைக்கிறாங்க. அப்ப கரெக்டா ஹீரோ ஆபீஸ்ல இருந்து வராரு. ஹீரோயின் ஓடி போய் இன்னைக்கு ஆபீஸ் எப்படி போச்சு, சீக்கிரம் போய் குளிச்சிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோட தம்பி, இவ காலையில இருந்து இப்படிதான் பண்றா, ஏதோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட போறாங்க. ஹீரோட தம்பி எல்லாம் சாப்பிடவே முடியல, எல்லாத்தையும் கீழே துப்பிட்டே இருக்கான். அப்ப ஹீரோ அங்க வராரு. எந்த குறையும் சொல்லாம எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுறாரு. அடுத்த நாள் ஹீரோயின் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா லஞ்ச் எப்படிப்பா செய்யறது, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அத ரெமோவும் கேட்டுடுறான். அப்புறம் ஹீரோயின் எப்படி லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு, வாட்ச் எடுத்துக்கிட்டியா, வாலெட் எடுத்துக்கிட்டியா, கர்ச்சீஃப் எடுத்துக்கிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோ அங்க இருந்து கிளம்புறாரு. அப்புறம் ஹீரோட தம்பி வந்து, ஹே கல்யாண பொண்ணு, நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிடுறான். அப்புறம் ஹீரோயின் காலேஜ் கிளம்பி போறாங்க. அங்க ஐஷு வர ஹீரோ ஏன் வரலன்னு சொல்லி கேட்க ஹீரோயின் மறைக்கிறதா நினைச்சிட்டு எல்லாத்தையும் உளறி கொட்டிடுறாங்க. உடனே ஐஷு, ஃபர்ஸ்ட் ஹீரோட அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் ஹீரோவை ஆபீஸ்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின், ஹீரோட அப்பாவை ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க, அவ்வளவு சீக்கிரம் யாரும் பாத்திர முடியாது, அதுவும் இல்லாம ஹீரோ வர பிஸியா இருப்பாரு ஒர்க்ல, நீ போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. லஞ்ச் சாப்பிட லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்றாரு. ஹீரோயின் அழகா ஹார்ட் மாதிரி நிறைய டிசைன் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஹீரோ அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த டைம் ரெமோ அவங்க வந்து, ஹே அது ஹீரோயின் பண்ணது, நான் மட்டும் தான் சாப்பிடணும், உனக்கு வேற கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேற ஒரு டிஃபன் பாக்ஸ கொடுக்குறாரு. உடனே ஹீரோ, நல்ல வேலைடா நீ வந்து என்ன காப்பாத்திட்ட, நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்ல ரெமோ வெளியே எடுத்துட்டு போய் சாப்பிடலான்னு போறான். வாயிலே வைக்க முடியல. அவனே சொல்லிக்கிறான், ஒருவேளை ஹீரோயினுக்கும் ஹீரோ பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி சமைச்சு கொடுத்திருக்கா, பட் இருந்தாலும் நம்ம மிச்சம் வைக்காம சாப்பிடணும், ஏன்னா அது ஹீரோயின் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படியே சாப்பிட்டுறான். அப்புறம் ஹீரோ வீட்டுக்கு வர்றாரு. சோகமா உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோயின் அங்க வந்து, ஏன் என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க, லைட் கூட போடாம உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், எங்க அப்பாவுக்கு வர சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் ஆபீஸ நான் தான் பாத்துக்கணும். உடனே ஹீரோயின், அப்போ உன்னோட ட்ரீம் நீ மெடிக்கல் படிக்கணும் தானே சொன்ன அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே, எனக்கு வேற வழி இல்ல, இந்த ஒர்க்கை நான் பார்த்துதான் ஆகணும், எனக்கு ஆபீஸ் போக விருப்பம் இல்லதான், பட் என்ன பண்றது, நான் இந்த வேலைக்கு போனா மட்டும்தான் எங்க அப்பா சந்தோஷமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஹீரோயின் ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாள் ஹீரோயின் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்க இருக்க பெஞ்ச்ல உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்ப எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஏ ஹீரோ வந்து ஸ்கூலை விட்டே போயிட்டானாண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் ஐஷு அங்க வந்து இப்ப ஹீரோவோட அப்பாவோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு, ரொம்ப பேடா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தானே அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் படிக்காம, அவனோட ஃபீலிங்ஸ் என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் என்ன ஃபீலிங் உனக்கு புரியுது அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஐஷு இப்ப ஹீரோக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், பட் நீ என்ன பண்ணுவ, ஃபாலோ பண்ணுவ, தொல்லை பண்ணுவ, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு வேற ஆறுதல் சொல்லுவ. நான் அப்படி கிடையாது, உண்மையான சொல்யூஷனை தேடி அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டா. ஹீரோ ஆபீஸ்ல புது கேமுக்கான ஐடியாவெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதனால ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் நம்ம ஹீரோவும் சேர்ந்து டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ஹீரோட அம்மா வீட்டுக்கு வராங்க. அப்ப ஹீரோயின் ஹீரோ டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதுவும் இல்லாம ஹீரோட அம்மா கிட்ட இன்னொரு ஹெல்ப்பையும் கேக்குறாங்க. என்னன்னு பார்த்தா ஹீரோட கம்பெனில பார்ட் டைமா வேலைக்கு சேர்றதுக்கு. ஹீரோ உடனே இங்கேயும் வந்துட்டாலே அப்படின்னு சொல்லி. அப்போ மேனேஜர் அங்க வந்து நம்ம கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு, அதுவும் இல்லாம அவர் தான் டிபார்ட்மெண்ட்லயே பிரசிடென்ட் வேற, நம்ம அவர் மட்டும் எப்படியாவது ஓகே பண்ண வச்சுட்டோம்னா நம்ம கம்பெனி நல்ல நிலைமைக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. சோ ஹீரோவும் மீட் பண்ண போறாரு. அவர்கிட்ட இந்த கேமை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அவரும் இந்த கேம் எல்லாம் சூப்பரா இருக்கு, ஆமா உங்க அப்பா எப்படி இருக்காருன்னு சொல்லி நல்லா விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த டைம் ஹீரோயின் காஃபியோட உள்ள வராங்க. அப்ப அந்த பிரசிடென்ட் ஹீரோ கிட்ட, எப்பா நீ ரொம்ப அறிவாளியா இருக்க, பார்க்கவும் நல்லா இருக்க, உனக்கு கேர்ள் ஃபிரெண்ட் எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்க ஹீரோ அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப ஹீரோயின் வேற, இவனுக்கு எப்பவுமே படிப்பு தான் சார் முக்கியம், படிப்பு படிப்புன்னு அதையே தான் பண்ணிட்டு இருப்பான், பொண்ணுங்க மேல எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ, மேடம் கொஞ்சம் நீங்க வெளியே போறீங்களா, நாங்க கொஞ்சம் பர்சனலா பேசணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அங்க இருந்து போயிட்டாங்க. அப்புறம் ஹீரோ அந்த பிரசிடென்ட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அந்த இடத்துல அந்த மேனேஜர் வந்துடுறாங்க. சோ ஹீரோ போயிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த மேனேஜர், சார் நீங்க பிரசிடென்ட் கிட்ட பேசுனது ரொம்பவே நல்லதா போச்சு சார், அவர் ஓகே பண்ற மாதிரி தான் இருக்கு, பட் இன்னொரு முக்கியமான விஷயம் சார், அவரோட பேத்தியை நீங்க மீட் பண்ணணுமா அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே அவரோட பேத்தியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறாரு அதானே அப்படின்னு கேட்க மேனேஜரும் ஆமா சார், அவரால் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவும் திங்க் பண்ணிட்டே இருக்காரு. அடுத்த நாள் ஹீரோவும் அந்த பிரசிடென்ட்டையும் அவரோட பேத்தியும் பாக்குறதுக்காக போறாரு. அந்த பேத்தி யாருன்னா ஐஷு. ஹீரோக்கு செம ஷாக்கு. உடனே ஐஷு, ஃபர்ஸ்ட் நானும் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், பட் தாத்தா அவன் போட்டோவை காமிச்சாரு, அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உன்னை பாக்கலன்னு நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றா. உடனே பிரசிடென்ட், நீங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறீங்க, நீங்க பெர்ஃபெக்ட் பேர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஐஷு கிட்ட ஏதாவது ஆர்டர் பண்ணுமான்னு சொல்ல ஐஷு உடனே ஹீரோக்கு ஆயில் இல்லாத ஃபுட் தான் ரொம்ப பிடிக்கும், சோ நான் இதை பண்றேன்னு சொல்ல அதை பார்த்து அந்த பிரசிடென்ட், உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா மேரேஜ் கப்பல் மாதிரி இருக்கீங்க, சரி நீங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் ஹீரோட அம்மா வேக வேகமா வீட்டுக்கு வராங்க. ஹீரோ எங்கன்னு தேடி பாக்குறாங்க. அப்ப ஹீரோயின் அவர் ஏதோ வேலையா போயிருக்காரு, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வர போனாரு அப்படின்னு சொல்ல அப்பதான் ஹீரோவோட அம்மா ஹீரோ டேட்டிங் போயிருக்காரு ஐஷு கூட அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. ஐஷுவும் ஹீரோவும் வெளியே வந்திருக்காங்க. ஐஷு சொல்றா, என்னோட தாத்தா ஃபர்ஸ்ட் என்கிட்ட உனக்காக ஒரு பையன் பாத்திருக்கேன், ரொம்பவே நல்ல பையன் அப்படின்லாம் சொன்னாரு, பட் நான் உன்னோட போட்டோ கூட பார்க்க தயாரா இல்ல. அப்ப எங்க தாத்தா கேமிங் கம்பெனியோட ஓனர் அப்படின்னு சொன்னதும் நீ அதான் இருப்பேன்னு நினைச்சிட்டு பார்த்தேன், அது நீ தான், அதனாலதான் உன்கிட்ட கூட சொல்லாம சர்ப்ரைஸா வந்த ஒரு ரியாக்ஷனை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே அப்படியா என் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க அதுக்கு ஐஷு கொஞ்சம் கசப்பா தான் இருந்துச்சு. உடனே ஹீரோ, நீங்க என்னோட கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற காரணத்துக்காக என்னால மேரேஜ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்ல ஐஷுவும் ஆமா கரெக்ட் தான் நீ சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ, எனக்கு இந்த சாய்ஸும் இல்ல, அதனாலதான் நான் இங்க வந்தேன், பட் உன்னை பார்த்ததும் நான் லக்கியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஐஷு, நீயா லக்கின்னு சொல்ற, என்னால நம்பவே முடியலப்பா. சரி நம்ம ஃபர்ஸ்ட் டேட்டிங் போலாம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம், பிடிச்சதுன்னா நம்ம ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ஓகே அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் ஹீரோட அம்மா ஹீரோயின் கிட்ட, நீ தாமா கரெக்டான பேரு, கண்டிப்பா அவன் டேட்டிங் போயிருக்கான்ல அந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்காது பாரு, ஏன்னா ஹீரோ ஒரு போரிங் கேரக்டர்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோ உள்ள வந்துடுறாரு. ஹாய்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு போறாரு. உடனே ஹீரோவோட அம்மா, டேய் நில்லுடா, உன்கிட்ட நான் பேசணும், டேட் போனியாமே அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே, அம்மா சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அப்பா தனியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு போயிடுறாரு. உடனே ஹீரோட அம்மா சொல்றாங்க, பாத்தியாமா இவனை யாருக்காவது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹீரோ கிட்ட போயிட்டு, பிளைண்ட் டேட் எப்படி போச்சு, அது ஐஷு தானே, நீங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போறீங்களாமே அப்படின்லாம் கேட்க ஹீரோ உடனே, டேட்டிங்லாம் நல்லா தான் போச்சு, டேட்டிங் போறவங்க எல்லாம் மேரேஜ் பண்ணிப்பாங்கன்னு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. இருந்தாலும் ஹீரோயின் ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. செமையா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை ஹீரோவோட தம்பியும் பாக்குறான். ஹீரோவும் ரூமுக்குள்ள போயிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அடுத்த நாள் ஹீரோயின் உங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஜக்கு வர, ஏய் நீ சொல்றது கரெக்ட் தாண்டி, ஹீரோக்கு ஐஷு தான் கரெக்டான பேர் அப்படின்னு வேற சொல்றா. உடனே ஜில், ஏய் சும்மா ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட, போதும் உன் லைஃப நீ பாக்க ஆரம்பி, வேற பாய் ஃப்ரெண்டை சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோவும் ஆபீஸ்க்கு போறாரு. அங்க மேனேஜர் வேற, சார் டேட்டிங்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க ஹீரோ கடுப்பாய், உங்களை நான் பிபிடி ரெடி பண்ண சொன்னல பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க மேனேஜர் அங்க இருந்து போயிடுறாரு. அப்ப ஹீரோக்கு ஒரு மெசேஜ் வருது ஹீரோயின் கிட்ட இருந்துதான், இன்னைக்கு நாள் ஆபீஸ்க்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹீரோ மெசேஜ் பண்றாரு, நீ ரீசன் சொல்லல, சோ உனக்கு 1 டே சேலரி கட்டு அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் ஹீரோயின் அந்த மெசேஜ பாக்குறாங்க. அவங்க செம்மையா கடுப்பாறாங்க. அந்த டைம் ரெமோ கிட்ட இருந்து கால் வருது. சோ ஹீரோயின் கிளம்பி ரெமோவை பார்க்க போறாங்க. அங்க ரெமோ ஹீரோயினுக்காக நூடுல்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்கான். நான் ஃபர்ஸ்ட் டைம் நூடுல்ஸ் பண்ணிருக்கேன், நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஹீரோயினும் சாப்பிட்டு பார்த்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் நினைக்கிறாங்க, ஒரு ஒரு டைமும் நான் இவனை அவாய்ட் பண்ணிட்டே இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்ப ரெமோ தைரியத்தெல்லாம் வரவழைச்சிட்டு நம்ம டேட்டிங் போலாமா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயினும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஹீரோ ஹீரோட தம்பி கிட்ட, ஏ ஹீரோயின் எங்கடா அப்படின்னு கேட்க அவ டேட்டிங் போயிருக்கா, ரெட் கலர்ல ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ கண்டிப்பா அவள மாதிரி ஒரு கேரக்டர் கூட தான் அவ போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ரெமோ ஹீரோயின் வருவாங்கன்னு சொல்லிட்டு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயின் அங்க வந்து, என்னது 3 மணி நேரம் முன்னாடி வந்துட்டியா, அப்ப நான் தான் லேட்டா அப்படின்னு கேட்க உடனே ரெமோ, இல்ல இல்ல நான் வீட்ல இருந்து டைமே பாத்துட்டு இருந்தேன்னா டைமே ஆகல, அதனாலதான் நான் இங்க கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மூவி டிக்கெட்டை காமிச்சு நம்ம ஃபர்ஸ்ட் மூவிக்கு போலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோனுக்கு லைட்டா ஹீரோட நினைப்பு வருது. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ரெமோவும் சேர்ந்து மூவிக்கு போறாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச், ஷாப்பிங், பார்க்குன்னு சொல்லி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பிரசிடென்ட் ஹீரோட அப்பா அம்மாவை பார்த்து மேரேஜ் பத்தி பேசிட்டு இருக்காரு. ஹீரோட அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல, அவங்க அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப ஹீரோட அப்பா, அவங்க ஃபர்ஸ்ட் நல்லா படிக்கட்டும் சார், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்ல உடனே அந்த பிரசிடென்ட், நான் பாத்துக்கிறேங்க, ரெண்டு பேரையும் நான் படிக்க வைக்கிறேன், உங்க பிசினஸ்க்கு பினான்ஸா நான் ஹெல்ப் பண்றேன், நீங்க பிசினஸ் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த பக்கம் ஹீரோவும் ஐஷும் சேர்ந்து அவங்க தனியா அவுட்டிங் போயிருக்காங்க. அப்ப ஹீரோ அங்க ரெண்டு பேரும் ஷட்டில் காக் விளையாடுறத பாக்குறாரு. அதை பார்த்ததும் ஹீரோயினோட ஞாபகம் வருது. அப்புறம் ஹீரோயின் ரெமோவை காட்டுறாங்க. அப்ப ரெமோ, இன்னைக்குதான் எனக்கு ஹாப்பியஸ்ட் டே தெரியுமா, எவ்வளவு ஜாலியா இருந்துச்சுல்ல. ஹீரோயினை பார்த்து நீ எவ்வளவு அழகா சிரிக்கிற தெரியுமா, இந்த வேர்ல்ட்லயே இதுதான் பெஸ்ட், உன்னோட சிரிப்பை பார்த்தாலே எனக்கு பசி எல்லாம் போயிடும், எப்பயும் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் ரெமோவோட ஃபேஸ பார்த்து நீ ரொம்ப நல்ல வேண்டா, ரொம்பவே thanks என்ன வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரெமோ இன்னொரு முக்கியமான இடம் இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரிவர் பக்கத்துல கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்துலதான் ஹீரோவும் ஐஷுவும் இருக்காங்க. அங்க ஐஷுவும் ஹீரோ கிட்ட நான் இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே நாங்க 3D கேமை டிசைன் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்பவே சூப்பரா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட ஐடியா எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அது ஐஷு கேட்டுட்டு இப்பதான் புரியுது என் தாத்தாக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோயினும் ரெமோவும் வர ஹீரோவும் ஐஷுவும் பாத்துடுறாங்க. உடனே ஐஷு, நீங்களும் டேட்டிங் தான் வந்திருக்கீங்களா, நாங்க பக்கத்துல இருக்க பாருக்கு போறோம், நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே வேண்டாம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்க ஜாலியா போயிட்டு வரட்டும். அதுவும் இல்லாம ரெமோ கிட்ட நீங்க ரெண்டு பேரும் நல்ல பேர் அப்படின்னு வேற சொல்லி வெறுப்பேத்துறாரு. ரெமோ அதை கேட்டதும் செம சந்தோஷமாயிடுறான். நீங்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு செம்ம கஷ்டமா இருக்கு. வா ரெமோ இங்க இருந்து போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம் ஹீரோட ஃபேஸும் டல் ஆகுது. இதை ஐஷு நோட் பண்றா. ஹீரோயின் ரொம்பவே சேடா இருக்காங்க. அப்ப ரெமோ என்னாச்சு அப்படின்னு கேட்க ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே ஒண்ணும் இல்ல, இந்த பிளேஸ் ரொம்பவே அழகா இருக்குல்ல, தேங்க்யூடா இந்த மாதிரி அழகான பிளேஸ்க்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்படின்னு சொல்ல டக்குன்னு ரெமோ ப்ரொபோஸ் பண்ணிடுறான். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு தெரியும் உனக்கு ஹீரோவை பிடிச்சிருக்குன்னு, நீயும் 4 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்க, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பட் ஹீரோக்கு இப்ப வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நீ அவனை ஃபாலோ பண்றதை ஸ்டாப் பண்ணிடு, நான் நிஜமாலே உன்னை லவ் பண்றேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பட் ஹீரோயின் எதுக்குமே ரிப்ளை பண்ணாம வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தும் ஹீரோவை பத்தியும் ஐஷு பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்ல சந்தோஷமா இருப்பாங்கல்ல, நான் ஏன் எப்ப பார்த்தாலும் ஹீரோவை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ லேட்டா வீட்டுக்கு வராரு. ஹீரோட அம்மா கேக்குறாங்க, மணி 11 மணி ஆகுது, இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்கு நீ அந்த டேட்டிங் போன, என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, உங்க அப்பாவோட பிசினஸ்க்காக நீ எந்த எல்லைக்கு வேணா போவியா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ, அம்மா எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வராரு. ஹீரோயினும் இதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ ஹீரோயினை பார்த்து உனக்கு டேட்டிங் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க ஹீரோயின் அவர் ரொம்பவே நல்ல பையன், ஃபன்னும் கூட அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ நீங்க ரெண்டு பேரும் நல்ல பேர் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் கதவு சத்திக்கிறாரு. ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கதவு பக்கத்துல நின்னே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை ஹீரோவோட தம்பியும் நோட் பண்றான். அடுத்த நாள் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெமோ ப்ரொபோஸ் பண்ணாரு இல்லையா, அதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஆர்வமா என்னது அவன் சொல்லிட்டானா, நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்க ஹீரோயின் நான் எதுவுமே சொல்லாம வந்துட்டேன்டி, பட் அவன் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணும்போது எனக்கு எந்த ஃபீலுமே வரலடி, அவன் சொல்றப்ப ஷாக் ஆச்சு, பட் மனசுக்குள்ள எதுவுமே தோணல, ஹானஸ்டா ஒரு விஷயம் சொல்லடா, எனக்கு ஹீரோ தான் பிடிச்சிருக்கு. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏய் எப்ப பார்த்தாலும் ஹீரோ பத்தி யோசிச்சுட்டு இருக்காத, ஹீரோக்கு இப்ப கல்யாணம் ஆக போகுது, அவனுக்குன்னு இப்ப ஒரு லைஃப் இருக்கு, நீ 4 வருஷமா அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்க, போதும், இதுக்கப்புறம் உன்னோட லைஃப நீ பாக்க ஆரம்பி, ரெமோ ஹீரோ விட எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைச்சு ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஹீரோ ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காரு ஐஷு கூட. அவங்களும் கரெக்டா வெளியே வராங்க. ஹீரோயினை பாத்துட்டாங்க. அப்ப ஐஷு ஹீரோயின் கிட்ட நாங்க ரெண்டு பேரும் டின்னர் போறோம் அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே நீயும் வரியா அப்படின்னு கேக்குறாரு. ஹீரோயின் அமைதியா அப்படியே பாத்துட்டே இருக்காங்க.
ஹீரோ உடனே கெஞ்சலாம் முடியாது, ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க எல்லாரும் கிளம்பி ஹீரோயினோட அப்பா ஹோட்டலுக்கே போறாங்க. அங்க இவங்களுக்கு ரெமோ சூப்பரா சர்வ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் ஃபுட்ட. அதுவும் இல்லாம ஃபுட்டை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றான். உடனே ஐஷா ஹீரோயின் கிட்ட, பரவாயில்லையே ரெமோக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு ஃபுட் எல்லாம் ஊட்டி விடுறாங்க. இத பாக்குற ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும், அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இத ஹீரோயினோட அப்பாவும் பாக்குறாரு. இப்ப ரெமோ ஹீரோயினோட அப்பா கிட்ட ஹீரோவும் அந்த பொண்ணு ஐஷுவும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் ஹீரோ ஆபீஸ்க்கு போறாரு. அவரோட கேம் பத்தி பிரசிடென்ட்டுக்கும் மத்த பிசினஸ் மேனுக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. எல்லாருக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த பிரசிடென்ட் ரொம்பவே பெருமையா ஹீரோ பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே செமையா மழை பெய்யுது. அப்படியே பஸ்ல ஏறி வராங்க. எனக்கு ஹீரோ தவிர யாருமே பிடிக்கல, நான் அவனை தான் ட்ரூவா லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இருந்து இறங்குறாங்க. செமையா மழை பெய்யுது. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறாங்க. அங்க பார்த்தா ஹீரோவும் பஸ் ஸ்டாண்ட்ல கொடையோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஹீரோயின் ஹீரோ பார்த்து நீங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்க உடனே ஹீரோ மழை பெய்யுதுல கூட கொண்டு வர மாட்டியா அப்படின்னு கேட்க உடனே ஹீரோயின் நீ எனக்காக தான் வெயிட் பண்றியா அப்படின்னு சொல்ல ஹீரோ எதுவுமே பேசாம கொடையை விரிக்கிறாரு. ரெண்டு பேரும் அந்த கொடையில நடந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ கேக்குறாரு, அவன் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணால நீ ஓகே சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க உடனே ஹீரோயின் நான் என்ன சொன்னா உனக்கு என்ன, நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், உன்னோட வீட்டை விட்டு நான் போக போறேன், எங்க அப்பாக்கு ஹோட்டல்ல போய் நான் ஹெல்ப் பண்ண போறேன், ரெமோ மாதிரி 4 வருஷமா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், உண்மைதான், உன்னை பிடிச்ச அளவுக்கு எனக்கு யாரையும் பிடிக்காது, பட் நான் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பா, இது ஒன் சைட் லவ் தானே அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ உன்னால முடியுமா, என்ன லவ் பண்ண அளவுக்கு வேற யாரோ லவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க ஹீரோயின் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ சொல்றது கரெக்ட் தான், என்னால முடியாதுதான், ஏன்னா நான் உன்னதான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஹீரோ கிஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் ஹீரோயினை பார்த்து இங்க பாரு, நீ வார்த்தைக்கு கூட என்னை விட இன்னொருத்தரை பிடிக்கும்னு சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோயின் இது செகண்ட் டைம் நீ என்ன கிஸ் பண்ணது அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ இல்ல இல்ல இது தேர்ட் டைம், ஆல்ரெடி உன்னை ரிசார்ட்ல நான் கிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எப்படியோ லாஸ்ட்ல